ஒரு வள்ளத்தில் போய் தூட்டா கேட்டோம் மக்களே, அஞ்சு கொழுவாலை தந்தாங்க. அந்த அஞ்சு கொழுவாலை வச்சு தான் இப்போ நம்ம சீலா மீன் பிடிக்க போகிறோம். இப்போ ஒரு பாரில் வந்து நம்ம கல் விட்டி சீலா மீன் பிடிக்க போகிறோம். ஆங்கரை விட்டு நம்ம சீலா மீன் பிடிக்க போகிறோம். ஆங்கர் கல் அப்படி என்னன்னா நங்கூரத்தான் நங்கூரத்தை தான் நாங்கள் ஆங்கரு இல்லைன்னா கல்லுன்னு சொல்லுவோம் மக்களே. இப்போ நம்ம சீலா மீன் பிடிக்க போகிறோம். சீலா மீனுக்கு தேவையான இறை, அதாவது தூட்டாவை கோர்த்து இப்போ நம்ம தண்ணியில் தூக்கி போட போகிறோம் மக்களே. மக்களே இப்போ நம்ம தூட்டா கொறுத்தாச்சு, அதாவது சீலா மீனுக்கு தேவையான இறையை நம்ம கொறுத்தாச்சு. இப்போ தண்ணியில் தூக்கி போட போகிறோம். இப்போ இந்த கயிறை வந்து நம்ம பட்டை மச்சான் தான் வச்சுருப்பார். அவர் சீலா மீன் பிடிக்காருன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ தூட்டா கொறுத்து தண்ணியில் தூக்கி போட்டாச்சு மக்களே. நம்ம பட்டை மச்சான் தான் இப்போ கயிறை விட்டுட்டு போகிறாரு.
அந்த மீன் கையில் விட்டு போகிறோம். அஞ்சு மீன் கையில் எங்களுக்கு கடற்கரை நீங்கள் வேறு மீன் கிடச்சும் இல்லைன்னா இல்லை, பத்து தான் இல்லையோ நம்பிக்கை விட்டுருக்கோம். பத்து
ஒத்த ஓட்டமாக தான் ஓடிச்சு மக்களே. என்ன மீன் தெரியல, பொறுத்து வந்து பார்க்கலாம். மீன் கிட்ட வந்துச்சுன்னா நம்ம பட்டை மச்சான் தான் கொழுவி தூக்குவார்.
அண்ணா, அந்த பாறை கீழே இருக்கு.
மக்களே, நமக்கு வத்தை மீன் கிடச்சிருக்கு. பாறை மீனை தான் நாங்கள் வத்தைன்னு சொல்லுவோம் மக்களே. வத்தை மீன் கிடச்சிருக்கு. ஒரு பத்து கிலோ பன்னிரெண்டு கிலோ வரும் இந்த மீன்.
அதான் அந்த சிவுட் தராம
சரி, தூண்டி தட்டை என்ன?
நட்டி இந்த பக்கம் மீன் வாழை.